ஆதி அந்தம் இல்லா அருள் ஜோதியே.
ஆதி அந்தம் இல்லாறு ஜோதியே, ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே, ஆதி அந்தம் இல்லாறு ஜோதியே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே தீயருளே புரிவாய் எம்மானே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே தீயருளே புரிவாய் எம்மானே. வேதங்கள் காணாத மலர்பாதனே, வேதங்கள் காணாத மலர்பாதனே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, ஆதி அந்தம் இல்லாத ஜோதியே. தந்தை தாய் சுற்றம் என்னும் பந்த பாசம் தன்னை தந்ததில்லாள் உண்டோ வந்ததுண்டோ ஐயா. தந்தை தாய் சுற்றம் என்னும் பந்த பாசம் தன்னை தந்ததில்லாள் உண்டோ வந்ததுண்டோ ஐயா. முன்பவினை என்ன செய்திருந்தாலும், முன்பவினை என்ன செய்திருந்தாலும் எந்த கண்ணிலை கண்டு பொறுத்தாளுமே. எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே, எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே உன்னை சிந்தித்திடும் பரந்தா பெருமானே. எங்கள் ஜென்மம் சரினும் ஜெகதீசனே சிந்தித்திடும் பரந்தா பெருமானே. அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ, அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ. அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே ஆதியந்தம் இல்லாருள் ஜோதியே, ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே, ஆதியந்தம் இல்லா அருள் ஜோதி ஜோதியே அருள் ஜோதியே. அரியதோ நமச்சிவாயம். ஆதியந்தம் ஆனதுவும் 6 2 100 தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம். சுரியதோர் எழுத்தை உன்னை சொல்லுவேன் சிவபாகியம். அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்சலத்தில் ஊதுகின்ற பஞ்சபூத பாவியாள் அஞ்சலத்தில் ஓரெழுத்தை அணைந்து வல்லீரேன். அஞ்சல் அஞ்சல் என்றநாதன் அவ்வளத்தில் ஆடுமே என்று என் தந்தை சிவபெருமானை வணங்கிட்ட போதிலும் கூட இசை மாமுனிவர் நாரத மகரிஷி கூறியபடியே வேட உருவத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செவ்வன சிறக்க தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் வணங்கி குருநாதர் ஹரிகரனையும் வணங்கி இவ்விடத்திலே எமது பணி சிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது இறை வழிபாடு செய்தார். அத்தகைய இறை வழிபாட்டின் வழியாக நாம் அனைத்தும் பெற முடியும் என்றாலும் கூட இவ்விடத்திலே பார்க்கின்ற அழகான இன்பம் என்னும் வெளிகளிலே இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழ்வதையும் மனிதன் வடித்த சிலையிலே இறைவனை அருள்பாலிப்பதை பார்க்கின்ற பொழுது இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறார், இறைவன் வாழுகின்றார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளிருந்து நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்து நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றார்,
இறைவன் வாழுகின்றான்.
இசையானவரை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையானவனை இயக்க வைப்பது மனிதர் குணமாகும்.
இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
அந்த மனிதன் வடித்த சிலையை எல்லாம்
இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் வாழுகின்றார். அப்படி மனித வழிபாடிலே இறை வழிபாடு ஒன்று மட்டும்தான் துன்பங்களை எல்லாம் களைந்து மனித வாழ்விலே ஒரு இன்பத்தை தரக்கூடியது இறை வழிபாடு. அப்படி இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது தமது குடும்பத்திலே பூஜை அறையிலே தீப விளக்கேற்றி வெள்ளி, செவ்வாய், சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய அனைத்து நாட்களிலுமே இறை வழிபாடு செய்ய வந்து தீப விளக்கேற்றி நாம் வழிபட்டு வந்தோம் என்றால் அந்த இருள் நீங்கி எப்படி ஒளி பிறக்கிறதோ அதே போல நமது குடும்பத்திலும் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் என்றாலும் கூட இவ்விடத்தை பார்க்கின்ற பொழுது பார்ப்பவர் வியக்கும் சோலை. ஆகா, நடுவிலே அழகான இந்த திணைக்கொள்ளை, இந்த திணைக்கொள்ளையின் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது ஆகா எண்ணற்ற அதிசயங்கள், எத்தனை அதிசயங்கள்! பூக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பூத்துக் குலுங்குகின்றது, பறவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடனமாடுகின்றது, குயில்கள் கூட கூகிக் கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட இவ்விடத்திலே அழகான இந்த அற்புதமான இந்த வளத்தை பார்க்கின்ற பொழுது நமது இந்தியாவிலே மூன்று பக்கம் கடலும் ஒரு பக்கம் நிலப்பரப்பும் உள்ள இந்தியாவிலே பார்க்கின்ற எண்ணற்ற அதிசயங்களை இவ்விடத்தில் காண வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அந்த அதிசயம் என்னவாக இருக்கும் என்பதை அதிசயம் பார்த்தேன். தஞ்சம் என்று வந்தவரை தாய் போல ஆதரித்து வஞ்சகரின் செயல்களுக்கு வாழ்முனையில் தீர்ப்பளித்து அஞ்சாத நெஞ்சில் அன்புக்கு இடம் கொடுத்து அறம் காக்கும் மக்களிடம் பார்த்த விந்தையை சொல்லட்டுமா? அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிற்கிறது என் கண்ணிலே. அதிசயம் இவ்விடத்தில் அதிசயம், இப்படி அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிற்கிறது என் கண்ணிலே.
மூணு பக்கம் கடல் தாளாட்டுது, தன்மானமுள்ள மக்களை பாராட்டுது. மூணு பக்கம் கடல் தாளாட்டுது, தன்மானமுள்ள மக்களை பாராட்டுது. வானுயரும் படையில் அருவி பெருகியே வந்து வந்து நிலத்தை நீராட்டுது. வானுயரும் மலையில் அருவி பெருகியே வந்து வந்து நிலத்தை நீராட்டுது. பல வழக்க வந்து தமிழன் பேர் நாட்டுது. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிற்கிறது என் கண்ணிலே. மலையை செதுக்கி வச்ச சிலை இருக்கு, அதில் மனம் கவரும் அழகு கலை இருக்கு. வானிருக்கு வண்ண மயில் இருக்கு, செந்தேன் இருக்கு, வீர செயல் இருக்கு. வானிருக்கு வண்ண மயில் இருக்கு, செந்தேன் இருக்கு, வீர செயல் இருக்கு. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிற்கிறது என் கண்ணிலே. அங்கே சந்தன மரக்கிளையும் தமிழ் கடலும் தமிழ் சங்கம் இசைத்து பெண்கள் தவழ்ந்து வரும். செந்தாழை மலர் தொட்டு மனம் கவர்ந்து வரும். அங்கே சந்தன மரக்கிளையும் தமிழ் கடலும் தமிழ் சங்கம் இசைத்து பெண்கள் தவழ்ந்து வரும். செந்தாழை மலர் தொட்டு மனம் கவர்ந்து வரும். அங்கே தங்கிட நிழலும் இல்லை, பொங்கிட கடலும் இல்லை, சற்று நேரம் கூட வெயில் மறைவதில்லை. நம்மை தழுவிட தென்றல் ஏதும் வருவதில்லை. அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிற்கிறே கண்ணிலே. இப்படி எண்ணற்ற அதிசயங்கள் உலகிலே இருந்தாலும் கூட இவ்விடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்திலே, ஏனென்றால் இப்படிப்பட்ட இசையமைப்பாளர்களை சந்திக்கின்ற இந்த அழகான தருணத்தை, ஏனென்றால் ஜாம்பவான்கள் ஒவ்வொரு ஜாம்பவான்களையும் சந்திக்கக்கூடிய அழகான இந்த தருணத்திலே பார்க்கின்ற பொழுது இவற்றையெல்லாம் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு உலகங்களும் சென்று ஏனென்றால் பார்க்கக்கூடிய ஒளி ஒளி என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நன்றியும் நன்றி கடந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இருந்தாலும் கூட, ஏனென்றால் இன்னைக்கு ஜப்பான்ல எங்கெங்கேயோ இருந்து நம்ம நாடகத்தை வந்து பாக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் யூடியூப் சேனல். அப்ப இந்த நூல் வழியாக ஒவ்வொருவரும் பார்க்கின்ற பொழுது இதை இந்த உலகமெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கின்ற ட்ரிபிள் கே தமிழன் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் சுப தங்கராஜ் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் நன்றியும் நன்றி கடந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இவ்விடத்திலே பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்கின்றதே உள்ளே, இந்த சத்தம் என்னவாக இருக்கும் என்று ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்ற அழகான இனிதான இந்த கானத்தை கேட்டவுடனே பறவை இனங்கள் கூட மெய் மறந்து சிலையாக நிற்பது எதற்காக? குழலினிது யாழினது அமிழ்தமினது இவள் எழுப்புகின்ற அந்த இன்ப தமிழ் ஓசைக்கு மனிதாக இருக்கின்ற பொழுது முக்கடலிலே முத்தெடுத்து மூங்கிலே நாதம் செய்து முத்தமிழை பாட வந்தேன் முவேந்தர்களின் முன்னிலையிலே. கற்பனையால் கடலமைத்து கலைஞர்களை எல்லாம் கடல் போல அமர வைத்தாலும் கூட அந்த பெண்மகள் நடந்து வருகின்ற அந்த நடனமும் ஆடுகின்ற அந்த ஆட்டத்தையும் பார்க்கின்ற பொழுது பொன்மகள் வருகிறாளே, அப்படி பொன்மகள் நடந்து வருகின்ற விழிகளிலே இவள் அழகை பார்க்கின்ற பொழுது மூன்று தமிழ் ஒன்று சேர்ந்து நிற்கிறது என்பதை மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்த வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்த வழி வந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ.
உதித்ததுவா செங்கதிர்தான் தீர்திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வெளியெல்லாம். உதித்ததுவா செங்கதிர்தான் தீர்திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வெளியில். கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், செங்கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன் மொழியாலே மலரும் நான் செங்கமலம், செங்கமலம்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ.
பனிமலையில் நனைந்ததென்ன மலர்விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள். பனிமலையில் நனைந்ததென்ன மலர்விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள். திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில், கண்கள் காட்டுகிற ஒரு கொடியில் அது விழுந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், அது விழுந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ.
இளநதில்தான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நாணம்தான் முன்னுரையோ. இளநதில்தான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நாணம்தான் முன்னுரையோ. இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ. அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் முடிவுரையோ. நான்கு குணம் சேர்ந்தது போல் பெண்ணிடமோ, அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ.
அழகான மூன்று தமிழ் படைத்தாலும் கூட இயலிசை நாடகம் என்ற முத்தமிழ் காவியங்களில் திகழக்கூடிய இவள் நடந்தால் இவள் அழகை வர்ணிப்பதற்கு ஆயிரம் நாவுகள் படைத்த அந்த ஆதிசேடனாலும் முடியாது. அவ்வளவு அழகு. ஏனென்றால் நடந்தால் நடையழகு, இவளது இடை அழகு, உடல் அழகு, அண்ண நடை, சின்ன இடை, வண்ண உடை அணிந்து வந்தாலும் கூட இவள் பார்க்கின்ற எத்தனை பார்களையும் பார்க்கின்ற பொழுது இந்த இளம் வயது பெண்ணை வசியம் செய்தால் எவ்வாறு இருக்கும்? அப்படி வசியம் செய்கின்ற அந்த இளம் வயது பெண்ணை எப்படி பார்க்க வேண்டும் என்று இளம் வயசு பொண்ணு வசிகம் பண்ணும் வளவிக்காரே, இளம் வயசு பொண்ணு வசிகம் பண்ணும் மதுரக்காரே, நல்ல மனச தொட்டு மயங்க வச்சு வளைக்க போறே. போட்டுக்கடி பொன்னழகி போட்டுக்கடி, நான் போட்ட பின்னே பாரு நீ பொண்ணு மணி.
போட்ட பின்னே பாரு நீ பொண்ணு மணி.
இள வயசு பொண்ணு வசிகம் பண்ணும் வளவிக்காரே. அட மாமா உங்க பார்வை என்னை அது ஏண்டி இந்த போர்வை கையை தொட்டு மந்திரம் சொல்லி கன்னி பொண்ண தூண்டாதே, ஆசையில வெளியும் வச்சு அங்கே இங்கும் வராதே, காதலில்ல வெளியும் இல்லை காவலும் இல்லை அம்மாடி, காதலுக்கு கட்டிலுக்குள்ளே சம்மதம் சொல்லு அம்மாடி, மனசை தொட்டு மயங்க வச்சு வைக்க போறேன் இந்த வள்ளி இளம் வயசு பொண்ண
அதிகம் செய்யும் மனைவிக்காரே.
நல்ல மனசை தொட்டு மயங்க வச்சு வளைக்க போறேன். அது ஏதோ போலாச்சு சுடு ஏறி போச்சு போச்சு, அடவேனா இந்த பேச்சு இப்ப வெக்க கூடி போச்சு. அட ஏதோ போலாச்சு சுடு ஏறி போச்சு மூச்சு, அடவேனா இந்த பேச்சு இப்ப வெக்க கூடி போச்சு. முத்த முத்து முத்தம் கொடுத்தா முத்தம் இன்னும் தீராது, கட்டி வீலி கட்டி புரண்டா முகம் இன்னும் மாறாது. காய்ச்சமான கப்பலுக்குள்ளே வந்தது என்ன இப்போது, கண்ணி தொட்டு கையை பிடிச்சா கல்யாணம் ரெண்டும் தப்பாது. மனசு தொட்டு மயங்க வச்சு மயக்க போற இந்த வள்ளி இள வயசு பொண்ணு
வசியம் செய்யும் மனைவிக்காரே.
நல்ல மனசு தொட்டு மயங்க வச்சு வளைக்க போறேன். இப்படி இந்த இளம் வயது பெண்ணை வசியம் செய்தால் வாழ்விலை எவ்வாறெல்லாம் இருப்பாள், இவள் நடந்தால் எப்படி இருக்கும் என்று பார்த்தாலும் கூட இவள் பார்க்கின்ற இந்த பார்வையை ஒரு பக்கமாக ஒரு கண்களை சாய்த்து பார்க்கக்கூடிய இந்த கண்களை பார்த்துவிட்டு அதன் உள்ளே செல்ல வேண்டும் என்பதை ஒரு பக்கம் பார்க்கிறார், ஒரு கண்ணை சாய்க்கிறார், அவர் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறார் சிரிக்கிறார் சிரிக்கிறார். ஒரு பக்கம் பார்க்கிறார், ஒரு கண்ணை சாய்க்கிறார், அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிறார். ஆடைய திருக்கிற அள்ளி அள்ளி சொல்கிறார், ஆடைய திருக்கிற
அள்ளி அள்ளி சொல்கிறார்.
அருகுற வார்த்தை சொல்லி பாதியை விழுக்கிறார்,
அரைகுறை வார்த்தை சொல்லி பாதியை விழுக்கிறார்.
பின்னே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுகிறார்,
பின்னல முள்ள விட்டு பின்னி பின்னி காட்டுகிறார்.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறார். பூ போல காலெடுத்து பூமி அழைக்கிறார்.
காலெடுத்து பூமியே அளக்கிறார்.
பொட்டொன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறார். நிழலில கைய வச்சு நிற்கிறா நிமிர்றா.
கைய வச்சு நிற்கிறார் நிமிர்றார்.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறார். தன் நெஞ்சை தாளாட்டுறார். ஒரு பக்கம் பார்க்கிறார்,
ஒரு சாய்க்கிறார்.
அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா
சிரிக்கிறா சிரிக்கிறார்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறார். காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறார். கம்பி போட்ட கண்களிலே கண்ணத்தை தேய்க்கிறார்.
கம்பி போட்ட ஜன்னலிலே கள்ளத்தை தேய்க்கிறார்.
கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுறார்.
கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுகிறார்.
கறந்த பாலை நான் கொடுத்தா கைய தொட்டு வாங்குறார். ஏ கைய தொட்டு வாங்குறார். கைவிரல் பட்டதுமே பால் சொம்பு குலுங்குது.
கைவிரல் பட்டதே பால் செம்பு குலுங்குது.
கையோடு சேர்த்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. ஒண்ணு போல எண்ணி என்கிட்ட மயங்குது.
ஒண்ணு போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்முகம் பார்த்ததுதான் உண்மையெல்லாம் விளங்குது. இப்ப உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணை சாய்க்கிறார்.
அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா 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 சிரிக்கிறா.
போதுமார் போதுமார்.
எப்போதும் ரெண்டாலும் மூணு ஆள் தான் வர்றது.
ஒண்ணு ரெண்டு கிடையாது, தனியா வர்றது கிடையாது.
தனியாலாம் வர்றதில்ல. நேற்று பாத்தீங்களா எப்படி வந்தேன்? இன்னைக்கு எப்படி வரேன்?
இன்னைக்கு பாத்தீங்களா?
நாளைக்கு எப்படியோ.
நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ரெண்டு, நாளைக்கு மூணா?
நாளைக்கு மூணு.
வழுதிப்பு குரமான்களே ஒரு மன்னருக்கான நீங்களே.
மான்களே ஒரு மன்னருக்கு நீங்களே.
வழுதிப்பு குரமான்களே ஒரு மன்னருக்கான நீங்களே. சில தப்பிகளுக்கு கிடைக்க தப்பி, சில தப்பிகளுக்கு கிடைக்க தப்பி, இந்த மயக்கம் தட்டி தட்டிக்கும். வழுதிப்பு குரமான்களே ஒரு மன்னருக்கான நீங்களே.
மறுபடியும் வந்தவரே ஏன் மாப்பிள்ளை செய்வோம்.
மாப்பிள்ளை சிங்கம்,
மதுரை யானை போல நிக்காதீங்க, ஆம்பளை சிங்கம். மணி தேடி வந்தவரே வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க.
மாப்பிள்ளை சிங்கம்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க.
மச்சான், இந்த பிள்ளை நம்மளை விட மாட்டாங்க. நீங்க ஆரம்பிங்க மச்சான்.
கால் கட்டு கை கட்டு இல்லாத பெண்களுக்கு காவல் இல்லை என்றாலும் வேண்டுமம்மா, காதல் ஒன்று வேண்டுமம்மா. பட்டு பாவாடை எங்கே, கட்டி வைத்த கூந்தல் எங்கே, பொட்டெங்கே பூவும் எங்கே, சொல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
யோ, இதை பார்த்தா பட்டு பாவாடை மாதிரி
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. மனசுக்கு சந்தோஷமா இருக்கிறதுனால உங்களோட சேர்ந்து
மச்சான். பட்டு பாவாடை பாவாடை இல்லாம ரெடி பண்ணிடுவோம்.
அப்படியா?
போ மச்சான்.
அடி வாடி எங்க இருந்த புள்ள, ரெண்டு நாளாக ஒரு கவலை.
ஆமா, ரொம்ப
அடி வாடி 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 எங்க இருந்த புள்ள, ரெண்டு நாளாக ஒரு கவலை. அடிக்கடி புள்ள தள்ளி நீ வந்து போன தள்ளி ஒன்பதுல சொல்லிட்டு போடி. அடி வாடி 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 எங்க இருந்த புள்ள,
ரெண்டு நாளாக ஊர கவலை.
நான் பாட்டெடுத்து பாட போறேன் இந்த மாங்கு பாட்டு, இது இளையராஜ பாட்டை கேளு. அதிருது அடிக்கண்ட மீன் கண்ணு ரெண்டு இருக்குது ஒண்ணு பல் வருஷ முத்துச்சரம் மயக்குவதென்ன.
என்ன பையன் ஒட்டிக்கிடுச்சாங்க?
சாணியை
அங்கிட்டு போய்
சின்ன பிள்ளை சவத்த பிள்ளை
தள்ளிவிடு, அடப்பு அடைச்சு தள்ளிவிடு மச்சான்.
புள்ளிப்பா புள்ளி எங்க இவ போட மகட்டன வெள்ள இருக்கா?
புடிச்சா புள்ளிங்க புடவை கட்டல வெள்ளரிக்கா.
யார் இந்த பெண்மகள்?
மச்சான், ரெண்டு மக்களும் உனக்கு தங்கச்சி மக்கள்.
பெண் மக்கள் என் தங்கைகளா?
ஆமா,
அன்பு தங்கைகளே, வாருங்களடா, வாருங்க. வணக்கம் வணக்கம், வாழ்க வாழ்க.
அதான் இப்படி மாமாட்ட வாங்க.
அங்க போயிட்டு இங்க வா.
அப்படி மாமாட்ட போங்க.
ஆமாம்மா மச்சான்,
சரி, இந்த இடத்துல அவளை ஆடி பாடுறீங்களே, உள்ளே அழைப்பு கொடுங்க.
என் தங்கை இது ஜாமீன்ல இருக்கிறாரு.
ஜாமீன் இல்லையா?
தங்கச்சி மாமா.
வா.